எல்லாருக்கும் வணக்கம். இந்த தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு மற்றும் தயாரிப்பாளர்கள் சங்கம் இது இணைந்து நடத்தக்கூடிய இந்த பிரஸ் மீட்டுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, ஆர்கே செல்வமணி அவரால் நியாயப்படுத்த முடியாத விஷயங்களுக்கு நம்ம மேலே அவதூறு பரப்பி அடிக்கடி பிரஸ் மீட் கொடுக்குறார். அது என்ன உண்மைன்னு உங்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணும், திரைப்பட தயாரிப்பில் திரைப்பட இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு தெரிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த மீட்டிங். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஒரு இடத்துல எத்தனை இண்டஸ்ட்ரி வேணால் வரல. முதல்ல அமேசான் வந்தது, அதுக்கப்புறம் இன்னொரு இப்போ ஒவ்வொரு ஆப் டிஃப்ரெண்ட் ஆப்ஸ் வருது. ஃபஸ்ட்டு நிக்கிகாமின்னு ஒரு கேமரா வந்தது தமிழ்நாட்டில். ஃபஸ்ட்டு வந்த டெலிவிஷன் கேமரா அது நான் தான் ஆப்ரேட் பண்ணேன். அதற்கு பிறகு இத்தனை கேமராஸ் வந்திருக்கு. அதெல்லாம் எப்படி வரலாம், அது எப்படி வரலாம், யாரும் கேட்கல. ஃபஸ்ட்டு ஷூர் மைக் மட்டும் தான் வந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி எத்தனையோ மைக்ஸ் வந்துருச்சு. இங்கே இருக்குது பட்டன் மைக் இருக்குது, அங்கேருந்து ரெக்கார்ட் பண்ணுற மைக் இருக்குது, எவ்வளவோ இருக்குது. ஆனால் இந்த ஃபெப்சி, ஃபெப்சியை பற்றி சொன்னார் யாரெல்லாம் துவங்கினார்கள் என்று. ஆனால் அந்த ஃபெப்சின்னு அதை அது வந்து film federation of South India, அதை வந்து ஃபெப்சின்னு சுருக்கி பெயர் வைத்தது என்னுடைய அப்பாவும் திரு எம்பி சீனிவாசன். எங்கள் அப்பா எஸ்பி வெங்கட்ராமன், மாண்புமிகு முதலமைச்சர், அப்பா பேரில் தான் ஒரு தெரு, எங்கள் தெருவுக்கு அந்த பெயர் வச்சிருக்கிறார். அந்த காரணம் சினி டெக்னீஷியன் அசோசியேஷனில் எங்கள் அப்பா வாஸ் the secretary. So எல்லாரும் உழைச்சி தான் வந்திருக்கு. சினிமாங்கிறதே தனிப்பட்ட ஒரு ஆளுடைய ஒரு விஷயமே இல்லை, அது ஒரு கூட்டு முயற்சி. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னால் தான் நீ அப்படின்னா சொல்கிறவனுக்கு அழிவு காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இதான் அடிப்படையான ஒரு விஷயம். தவிர வந்து பாக்கெட்லேருந்து பணம் எடுத்து இருபத்தி நாலு கிராஃப்ட்டுக்கு கொடுக்கறது தயாரிப்பாளர். அந்த பணம் வாங்குறவன் நீ எவ்வளோ யாருக்கு எவ்வளோ பணம் எடுத்து கொடுக்கணும்னு சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. கொடுக்குற பணம் உனக்கு சரியா இருந்தால் வேலை செய், இல்லையா வெளியில் போயிடும். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலை ஒரு தொழிலாளி செய்கிறாருன்னா அதே வேலையை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அதை விட திறம்பட இன்னொரு தொழிலாளி செய்தால் அதை வைத்துக் கொள்வதற்கு பணம் போடக்கூடிய முதலாளிக்கு அதிகாரம் உண்டு. அதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதை தாண்டி ஆர்கே செல்வமணி சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு இங்க யாரும் கிடையாது. ஆர்கே செல்வமணி இன்னைக்கு பெப்சி தலைவரானதே தவறான முறை. ஏன்னா பெப்சியில யார் தலைவராக முடியும் என்றால் அவர்கள் வந்து இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்ல ஒரு நிர்வாகியாக இருக்கணும். பெப்சி ஆர்கே செல்வமணி வந்து தாய டைரக்டருடைய யூனியன்ல நிர்வாகி கிடையாது, அவர் ஆலோசகர். அப்ப அந்த ஆலோசகர் எப்படி தலைவராக வர முடியும்? அதுவும் எலெக்ஷன் நடந்து வரணும், தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது பெப்சியில. முதல்ல அதை யாராவது கோர்ட்டுக்கு போய் கொஸ்டின் பண்ணா ஆர்கே செல்வமணியுடைய பதவியே அடித்தளம் ஆட்டம் கண்டுவிடும். தவறும் வந்து அந்த பையனூர்ல இத்தனை நிலம் கொடுத்து அதை பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணும் அரசாணை இருக்கும்போது அங்க ஸ்டூடியோ கட்டி வாடகை விட்டு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சு அதில் ஊழல் நடந்திருக்கிறது என்று இப்போ குறிப்பிடப்பட்டு விட்டது. இப்போ அந்த அடுத்தது அந்த கேஸ் எடுத்தா அதற்கும் கணக்கே இல்லாத பணத்தில் வருமானத்தை எப்படி கொண்டு வந்ததுன்னு ஆர் கே செல்வமணி தான் சொல்லணும். அவரும் ஆர் வி உதயகுமார் பேசுறாரு, அவங்க பேசுறாருங்கிறதெல்லாம் இது வந்து ஒன்றும் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் நம்மளே மடிச்சு போட்ட ஷாலை கொண்டு வந்து திருப்பி போட்டு திருப்பி எடுத்துன்னு போயிட்டு திருப்பி போட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் இது கிடையாது. இது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒன்றரை லட்ச ரூபா கொடு, நீ ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து நீ பேசலாம் அப்படிங்கிறாங்க. ரோட்டில் போகிறவன் வரவன் திருப்பி திருப்பி அதே வார்த்தையை சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா அப்படிப்பட்டவர்களை சேர்த்த யூனியன்லாம் இருக்குது. பொட்டி கடைக்காரன், பீடா கடைக்காரன், நம்ம வீட்டு கார் டிரைவர், சமயக்காரி, சமயக்காரி பையன் எல்லாரையும் சேர்த்து வச்சு எலெக்ஷன் வந்தால் நான் நூற்றி ஐம்பது ஓட்டில் ஜெயிப்பேன், யாரும் எங்களை அசைக்க முடியாதுன்னு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க. நான் எதை எந்த ரேஞ்சில் நான் இதில் பேசுகிறேன்னா, நான் என் கெரியர் ஆரம்பித்ததே சினிமாவில் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் ஆரம்பித்து நான் ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணேன். அப்புறம் எடிட்டர், எடிட்டர், அப்புறம் assistant director, director, script writer, அப்புறம் சினிமாட்டோகிராஃபி. அது தமிழ்நாட்டினுடைய முதல் தொலைக்காட்சி தொடர் உலக ஏழு உலக நாடுகள் எடுத்த படத்துக்கு நான் தான் சினிமாட்டோகிராஃபர். ஏன்னா நான் தான் ஹீரோ, அதனால தான். அடுத்தது வந்து சவுண்ட் மிக்சிங், சவுண்ட் ரெக்கார்டிங், இத்தனை டெக்னீஷியன். நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு யூனியனில் லைஃப் மெம்பராக இருக்கேன். ஆனால் நான் இந்த யூனியனில் தான் இருக்கணும், இந்த யூனியனில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஒரு யூனியனில் நிர்வாகியாக இருக்கக்கூடியவர் இன்னொரு யூனியனில் நிர்வாகியாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அது க அது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இப்போ இந்த யூனியன் தயாரிப்பாளர் சங்கம் பின்னாடி இருந்து இயக்குது, இயக்கட்டும், என்ன தப்பு? இந்த எப்போ உனக்கு இந்த தயாரிப்பாளர் சங்கம் வேண்டாம், வருஷத்துக்கு இருபது படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் போறோன்னு பெப்சி வெளில போயிடுச்சோ, அப்புறம் வருஷத்துக்கு இரநூத்தம்பது படம் எடுக்கிற இந்த தயாரிப்பாளர் சங்கம் யாரோட இருந்தா என்ன, யாரை வச்சு ஆரம்பிச்சா உங்களுக்கு என்ன? நீங்க பேசவே கூடாது. உனக்கு பிடிக்கல வெளில போயிட்டேன், அப்புறம் நாங்க யாரோட பேசணும், நாங்க யாரோட இருக்கணும்? கதிரேசன் தான் இயக்குறார், இயக்கிட்டு போட்டோமே. கதிரேசன் யாரு? அவரும் ரெகுலரா படம் எடுக்கிறவர். நீ யாருக்கு முதல்ல த யாருக்கு நீ குடைச்சல் கொடுத்த? கதிரேசனுடைய படத்தோட டப்பிங் மூணு மூணு மணிக்கு இருக்கிறத எப்படி நீ ஸ்டாப் பண்ண? அன்னைக்கு அன்னைக்கு கதிரேசன் படத்தை ஸ்டாப் பண்ணாங்க. அப்ப நான் சொன்னேன், ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுங்க, எங்களுடைய டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்லேருந்து நாங்க கொடுக்குறோம். தாசரதி சொன்னார், என்ன வாய்ஸோ அதே வாய்ஸ்க்கு ஈக்குவலண்டாக கொடுக்குறோன்னு. ஆனால் அவர் தான் சொன்னார், இல்லை ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செல்வமணி ஏதோ பண்றாரு, அதுக்காக அந்த தொழிலாளர்களை நாம பாதிக்க விடக்கூடாதுன்னு. அந்த பெரிய மனசு பணம் போடுறவனுக்கு இருக்கு, பணம் வாங்குறவங்களுக்கு இல்லைன்னா யாருக்கு நஷ்டம்? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம வந்து தொழில் கொடுக்குறோம், உன்னை நானா படம் எடுக்க சொன்னேன் அப்படின்னா, உன்னை நானா வேலைக்கு வர சொன்னேன். ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். டிவிஎஸ் ரொம்ப டிவிஎஸ் கம்பெனி ஒரு இடத்துல ரொம்ப நசிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கம்பெனியை லாக் அவுட் பண்ணலான்ட்டு இந்த ஓனர் வந்து பேசுகிறாரு. ஐயா லாக் அவுட் பண்ணாதீங்கய்யா, இல்லை உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதுக்கு எங்கிட்ட இல்லை, கம்பெனியை மூடுறதா தான் இருக்கும். இல்லை வேணாங்க, நாங்கள் ரெண்டு மாதம் சம்பளம் இல்லாத வேலை பார்க்குறோம், கம்பெனியை பழைய நிலைமை கொண்டு வரலான்னு அத்தனை தொழிலாளர்கள் சொன்னபோது அவங்க மறுபடியும் சொல்கிறாங்க, சம்பளம் இல்லாத வேலை வாங்குறது எங்களுக்கு சரியாக இருக்காது, ஒரு ஆறு மாதம் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் சேலரி கொடுக்குறோம், அதுக்குள்ளே எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுதோ ஒரு வருஷத்துக்குள்ள அனைத்து தொழிலாளருக்கும் ஃபுல் சேலரி கொடுத்து அந்த ஆறு மாதம் கொடுக்க முடியாத சேலரியும் கொடுத்து இன்னைக்கு கம்பெனி வேர்ல்டு லெவலில் பெரிய லெவலில் இருக்கு இன்னைக்கு. ஏனென்றால் தொழிலாளர்களும் முதலாளி நல்லா இருந்தால் தான் நினச்சா தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும். படமே எடுக்கலைன்னா நீ எங்க யாரை வச்சு எங்கே போய் வேலை செய்வ? ஒரு எலக்ட்ரீஷியன் சாதாரணமாக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்கிறாரு, அவருக்கு எண்ணூறுரூவா சம்பளம் அப்படின்னு சொன்னால் ஒரு வீட்டில் அந்த எலக்ட்ரீஷியன் தன் செலவில் தான் போய் காஃபி சாப்பிட்டு வரணும், தன் செலவில் தான் டீ சாப்பிட்டு வரணும், தன் செலவில் தான் போய் லஞ்சு சாப்பிட்டு வரணும், தன் வீட்டில் தன்னுடைய செலவில் தான் கிளம்பி வரணும். ஆனால் சினிமா அப்படி இல்லை. வீட்டுக்கு வண்டி அனுப்பிச்சு கூட்டிட்டு வந்து இட்லி, வடை, பூரி, பொங்கல், ரெண்டு விதமான சட்னி செய்து அதில் ரெண்டு திட்டு அந்த ப்ரொடக்ஷன் பாய்க்கு, என்னது இது, இது ரெண்டு வகை தான் போட்டிருக்க அப்படின்னு இத்தனையும் வாங்கிட்டு லஞ்சு, வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எல்லாம் கொடுத்து வெளியில் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாக கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு முதலாளிகளுக்கு நீ வந்து அதை உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வெறுமனே உப்பு மட்டும் கொடுக்கல, அவங்க சம்பளத்தெல்லாம் கொடுத்து அதற்கு மேலே இவங்க வெளில போய் சாப்பிட்டு வந்தால் லேட் ஆயிடுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல, நல்ல எண்ணத்தில் பண்ணப்படுவது என்ன ஆயிடுச்சு, எக்ஸப்ஷன் எல்லாம் ரூல் ஆக்கி ஒரு மூணு இடத்துல எங்கேயுமே மனிதாபிமானமே பார்க்க மாட்டாங்க. ஒன்று சுடுகாடு, ஆறாயிரம் ரூபா வச்சா பணம் வேகும்பா அப்படின்னா என்ன செய்வான் அவன்? அதை இது அடமானம் வச்சு இருக்கிறவன் செத்து அந்த பணத்தை கட்டி அந்த பணம் அது நல்லபடியாக போய் அமைச்சிடலாம் அப்படின்னு. ரெண்டாவது கல்யாணம், இந்த வெள்ளி சொம்பு கட்டலைன்னா மாப்பிள்ளை தாலி கட்ட மாட்டாராம். சரி போடு, அதை ஒத்துடு, அதை கொண்டு சொம்பு போடு, அப்புறம் பிடிச்சி உள்ள போடுறான், வேற விஷயம். மூணாவது சினிமா, கவலையே பட மாட்டேன். ஒன்னு எடுக்க சொன்னேன் நான் படம், துட்டை கொடு, துட்டை வச்சுட்டு பண்ணு. நான் இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ரிலீஸ் ஆகிடும் போது நாளைக்கு அப்புறம் இந்த ஆள் எங்கே போடுவாருன்னு தெரியல அப்படிங்கிற கண்டிஷன் இருந்தால் பரவாயில்ல. அதுவும் அந்த டிஐ கம்பெனி பண்ணது பெரிய அயோக்கியத்தனம். அப்படிப்பட்ட டிஐ கம்பெனியை நம்ம தயாரிப்பாளர்கள் நாங்கள் இனிமேல் அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்காக மூணு கோடி ரூபாய் வாங்குற சம்பள படத்தை எடுத்திருக்காரு. அங்கே கிட்டத்தட்ட அந்த டிஐக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சமாவது நம்ம கொடுப்போம். ஆமாம், அஞ்சு லட்சத்துல லாஸ்ட் மினிட்ல நான் இருபத்தையாயிரம் ரூபா குறைச்சிக்கிறேன்னா அவன் என்ன பண்ணிருக்கணும்? நியாயமானவனாக இருந்தா தன் பணத்துலேருந்து இருபத்தையாயிரம் ரூபா பணத்தை அந்த பெப்சிக்கு கட்டிட்டு இந்த வர ஒர்க்கை பண்ணியிருக்கணும். பண்ணாம நீ எப்படி வேணா போ, எப்படி வேணா போன்னு சொன்னா பாகிஸ்தானில் தானே யுத்தம் நடக்குது, காஷ்மீரில் தானே நடக்குது, நமக்கு என்னென்னா அந்த வர ராக்கெட் இவ்வளோ தூரம் வரத்துக்கு இன்னும் எவ்வளோ நிமிஷம் ஆகும்? அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்தவனை நாம் வாழ வச்சா நாம் நல்லா வாழ்வோம். அந்த ஒரே காரணத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். சில கம்பெனி சில இடத்துல நைன் டு சிக்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, சில இடத்துல நைன் டு நைன் ஒர்க் பண்ணுவாங்க. ஐடி கம்பெனியில் சொல்லவே முடியாது, வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு போ, அவ்வளோதான். இல்லைன்னா சம்பளம் கிடையாது. அப்போ ஐடி கம்பெனியில் போய் இந்த யூனியன் போய் ஸ்ட்ரைக் பண்ண முடியுமா? அது எப்படி நைன்டி சிக்ஸ் ஆச்சு, அதுவாச்சு. டீ வேணுமா? டீ சீட்டுக்கு தான் வரும். நீ டீ குடிக்க ஏந்து போக முடியாது, காப்பி குடிக்க ஏந்தெல்லாம் போக முடியாது. எல்லாம் அந்த அந்த இடத்துக்கு வரும். நீ வேலையை செய்யணும். வேலையே செய்யாம சம்பளம் வாங்கி பழக்கப்பட்டவர்கள் நிர்வாகிகளாகி சம்பாதிக்கிறவங்க யாரு? ஏழை தொழிலாளிகிட்டே சுரண்டி சம்பாதிக்கிறவங்க. அவங்க பண்ற கூத்து தான் இது. அந்த பதினெட்டாயிரம் இருபத்தாயிரம் நான் சொல்லவே மாட்டேன், ஏன்னா அவங்களே லிஸ்ட்ல பதினெட்டாயிரம் தொழிலாளர்கள் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பதினெட்டாயிரத்துல வேலை பார்க்குற பத்தாயிரம் பேரையும் வேலை இல்லாமல் அடிக்கக்கூடிய ஒரே ஆள் ஆர் கே செல்வமணி. ஃபர்ஸ்ட் இதான். அவர் தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் வந்து இப்போ நீங்க வந்த உடனே தொழிலாளருக்காக குரல் கொடுக்கணும்னா நியாயமான குரல் கொடுக்கணும். இதே இந்த இந்த நம்முடைய இந்த அமை கூட்டமைப்பு தொழிலாளர்கள் நலனையும் நூறு சதவீதம் பாதுகாக்கும், அதே சமயம் தயாரிப்பாளர்களுடைய நலனையும் நூறு சதவீதம் பாதுகாக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதனுடைய முக்கியத்துவம் தமிழ் திரைப்பட ச-, ச-, சினிமாவை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள்ல முதல் உரிமை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கும், அதற்கு பிறகு பெப்சியில ரொம்ப ரேட் அதிகமா இருக்கு, நீங்க வாங்க, நீங்க எங்களுக்கு ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னா அது யாரா இருந்தாலும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல கூட அவனே இப்ப நூறு கோடிக்கு இருக்கிறான், அதுக்காக வந்து இப்ப இருபது கோடி தூக்கி சாக்கடையில போடணுமா? அவசியம் இல்லையே. அந்த இருபது கோடி அவர் ச-, மிச்சப்படுத்தணும்னா இங்க வரேன்னா வரட்டும், ஆ, அவ-, அவருக்கும் வேலை செய்வோம். அதே போல சின்ன திரையில இருக்கக்கூடிய எந்த அமைப்புக்கும் நம்ம வேலை செய்வோம். இப்போ நமக்கு ஆளே வரமாட்டேன்னு நினைச்சாங்க, கணபதி தெரு சின்ன தெரு, இந்த ஆபீஸ் கமலகண்ணன் ஆபீஸ் சின்னதுன்னாங்க. ஆனா ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்க, இன்னும் மூவாயிரம் பேர் வெயிட்டிங். எல்லாரும் தொழில் தெரிந்தவர்கள், தொழில் கத்துக்கிறதுக்கு வரல. இந்த, இந்த பீடா கடைக்காரன் ரோட்ல போற அவங்களெல்லாம் நாங்க சேர்க்கல. நாங்க தொழில் தெரிந்தவர்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தொழில் தெரிந்தவர்கள் மட்டும் வேலைக்கு போவாங்க. சில பேர் கேட்டாங்க, பத்தாம் தேதி வச்சுட்டு வைக்கல, அவ்வளவுதான் நடத்த. இல்லை, இல்லை, அமைச்சர் தேதி கிடைக்கல, அவ்வளவுதான் விஷயம். நாளைக்கு ஷூட்டிங் போக போறாங்க. நாளைக்கு ஷூட்டிங் போறது நம்ம கிட்டே தான் ஆள் போக போறாங்க. பதினாலாம் தேதி அவர் ஷூட்டிங் நிறுத்திட்டோம், பதினாலாம் தேதி எங்க ஷூட்டிங் நடத்தி காட்டுவோம் இங்க, அவ்வளவுதான். ஷூட்டிங் நடத்த மாட்டேன்னு சொல்றதுக்கு அது எதுக்கு ஒரு அமைப்பு? நான் ஷூட்டிங்கை நடத்தி காட்டுறேன், வேலை செஞ்சு கொடுக்குறேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பணம் கொடுன்னு சொன்னா உண்மையான தொழிலாளி. அதை விட்டுட்டு இப்படி பண்றது சரியா? ஆர் கே செல்வமணி தன்னுடைய தகுதி தகுதியான இடத்தை தக்க வைப்பதற்கு உண்டான முயற்சி. அரசை வந்து நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் பேரணியாக போய் முதலமைச்சர்கிட்ட போவோம். அவர் தான் எல்லாருக்குமான முதலமைச்சராச்சே. அவர் என்ன ஆர் கே செல்வமணிக்கு மட்டுமா முதலமைச்சர்? மு க ஸ்டாலின் அவர்கள் தான் எங்களுக்கெல்லாம் முதலமைச்சர் இல்லையா? அவர்கிட்ட போய் இதான் நியாயம் சொல்லலாம். தவிர வந்து இந்த யூனியன் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யூ இந்த கூட்டமைப்பு இது. இதுல இருக்கிற யூனியன் எல்லாமே தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட யூனியன். நான் முப்பது வருஷமா தமிழ்நாடு சின்னத்திரை வாய்ஸ் ஆர்டிஸ்ட் யூனியன் வந்து நாங்கள் ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆச்சு. நான் நிறுவன தலைவர், தாசரதி இப்போ செக்ரட்டரி. முப்பது வருஷமா தமிழ்நாடு சின்னத்திரை நடிகர்கள் சங்கம் அது நான் நடத்திட்டு இருக்கேன். நான் தான் நிறுவன தலைவர். அப்போ சொன்னாங்க அது இருக்கே அது இருக்கே, அது இருந்தானே இது இருந்தானே, அது பாட்டுக்கு அது இது பாட்டுக்கு இது. ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வெளில வராங்க. நாங்கள் நீங்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் நாங்களே வேலை செய்வோம் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும்னு யாராவது சொல்ல முடியுமா? எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ரிட்டையர்மெண்ட் இருக்குது, இதில் இல்லையா? பெப்சியில் இருக்க தொழிலாளர்கள் யாருக்கெல்லாம் வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கேளுங்க. முதல்ல பணம் கட்டியிருப்பீங்களா, மூணு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா, என் பணத்தை திருப்பி கொடு, நான் வெளியில் போகிறேன், என் கார்டை ஒப்படைக்கிறேன்னு சொல்லுங்க. பெப்சியால் திருப்பி கொடுக்க முடியாது. இப்போ சொல்லுவாங்க இவர் தூண்டி விட்டார் பாருந்தாள் அப்படிம்பாங்க. ஆனால் அதான் உண்மை. உனக்கு இன்னைக்கே பணம் இல்லைன்னா நீ கட்டின பணம் இருக்குல்ல இத்தனை வருஷம், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் என்னாச்சு? கிட்டத்தட்ட இருபது வருஷமா கட்டியிருப்பேன் மூணு லட்ச ரூபா. இருபது வருஷம் முன்னாடி கட்டினா அந்த மூணு லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு என்ன வேல்யூ? அதை கொடுக்கணும் இல்லை. அதனால இது யாருக்கும் போட்டியான விஷயம் இல்லை. கையடக்கமான ஒரு யாருக்காவது வேணா பெரிய கம்பெனியில் போய் வாங்குறவங்க பெரிய கம்பெனியில் வாங்க போகிறாங்க. தாஜ் ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்க தாஜ் ஹோட்டலில் சாப்பிட போகிறான். அந்த ரோடு கடையில் சாப்பிட்றோம் ரோடு கடையில் சாப்பிட போகிறான். இன்ஃபேக்ட் ரோடு கடை இட்லி தாஜ் ஹோட்டல் இட்லியோட இன்னும் நல்லாயிருக்கும். செலவு குறைச்சி. அதுதான் எங்களோடது, இதுதான் மேட்ரு. அதனால் இதில் வேற ஒன்றும் பெரிய இது அடிப்படையான விஷயங்கள் நிறைய அவர் என்ன வேணால் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவார். இதில் இருக்கக்கூடிய இதில் சங்கங்கள் சொல்கிறேன். ஒளிப்பதிவாளர்கள் சங்கம், வாய்ஸ் ஆர்டிஸ்ட் யூனியன், நடன கலைஞர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், எடிட்டர்கள் சங்கம், ஒளிப்பதிவாளர்கள், sound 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 engineering, makeup சங்கம், costumer, art director, set set assistant, lightman, இசைக்கலைஞர்கள் சங்கம், அப்புறம் அதர் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் they are coming. ஏன்னா இது நடக்காது நடக்காதுன்னு சொல்லி சொல்லியே நம்புறவங்க ஜாஸ்தி தானே. அதனால் ஒரு வேளை நடக்க ஆரம்பிச்சப்ப போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முதல்ல வந்தவங்களுக்கு நம்ம ப்ரியாரிட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி we will start the shooting. இந்த பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி, அது முடிஞ்ச உடனே எந்தெந்த தயாரிப்பாளர்கள் விருப்பப்படுறாங்களோ அது என்ன குரு பயிற்சியெல்லாம் பார்ப்பீங்களா? தயார் பணம் போடுறவன் என்ன வேணால் பார்ப்பான். குரு பயிற்சி பார்ப்பான், சனி பயிற்சி பார்ப்பான், எல்லாத்தையும் தான் பார்ப்பான். அதை எப்படி நீ பார்க்கலாம் சொல்ல? அவன் காசு காசு போடுறவனை பற்றி நீ யோசிக்கவே முடியாது.
எடுக்கிற படம் எப்படியா வேணா இருக்கலாம், ஆனால் தயாரிப்பாளர்கள் பாக்கி வைக்காமல் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். அதே போல் இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் அவங்க ஆனஸ்டாக மனதார வேலை செய்யறதுக்கு உண்டான உதவிகளை செய்யும். அன்னைக்கு வந்து ஒரு கிரே கிரேன் வந்தது, இருபத்தி நாலு பேர் வரணும், அகிலா கிரேன்னு பேர். ஆனால் இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு ட்ரோன் வந்து எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டு போயிடுது. அப்போ நீ அதைத்தான் எடுத்துன்னு வரணும், அதுதான் வேணும். ட்ரோன் வந்து அப்படியே வந்து காலுக்கு எடுக்கல போய் திருப்பி வெளில வருது. அகிலா கிரேன் காலுக்கு எடுக்கல போச்சுன்னா ஆர்டிஸ்ட் மேலே போயிடுவார். எப்படி முடியாது? நம்ம டெக்னாலஜி வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும். ஆனால் சினிமா என்பது, நான் சென்சார் போர்டில் இருக்கும்போது சொன்னேன், எல்லா ப்ரொடியூசரையும் அழிக்கிற மாதிரி கத்திரிக்கோலை வச்சுட்டு எப்படி வெட்டலான்னு பார்க்காதீங்க. தயாரிப்பாளர்கள் இங்கே வரலன்னா இந்த இந்த இதுக்கு சென்சார் போர்டுக்கே வேலை இல்லை. எது நியாயமோ அதை செய்யணும்னு சொல்லுவேன். அதே போல தயாரிப்பாளர்கள் இல்லை என்றால் இருபத்தி நாலு கிராஃப்ட்டும் கிடையாது. அப்புறம் வீட்டில் தான் எலக்ட்ரீஷியன் வேலை இருக்குதான்னு பார்க்கணும், நான் உங்கள் வீட்டில் கால் டிரைவராக வரேனான்னு பார்க்கணும், அவ்வளோதான். என் படத்தில் இது நடந்தது. சில தயாரிப்பாளர்கள் கொஞ்சம் அது அளவு கடந்த பாசம். என்ன, என்னுடைய படத்துக்கு ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டுக்கு மகாலட்சுமின்னு ஒரு வேலை போட்டிருக்கோம், ஹீரோயினுக்கு பேசுகிறாங்க, அந்த வேற யூனியன்.